வணக்கம் மக்களே, stock market second batch class already start ஆயிடுச்சு. இந்த கிளாஸில் எல்லாருமே சூப்பராக பெஸ்ட்டாக லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே சொல்லித்தரேன். நெக்ஸ்ட் பேட்ச் இங்கே ஆகஸ்ட் செவன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsApp நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி ரொம்ப பேர் புக் பண்ணிட்டாங்க. லிமிட்டடான சீட்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் இரநூறுவா பட்ஜெட்குள்ளே இருக்கிற ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு ஸ்டாக்குமே இப்போ நல்ல பெஸ்ட்டான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடச்சிட்ருக்கு. Two hundred days moving average calculation படி பார்த்தாலும் இப்போ ஓரளவுக்கு நல்ல பாட்டமில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போயும் இந்த ஸ்டாக் எல்லாம் பை பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு சான்ஸ் இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ணாமல் எந்த ஸ்டாக்லாம் இருக்குன்னு சீக்கிரமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் இந்த வீடியோவை லைக் பண்ணலைன்னா சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரத்துக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக், இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து நூற்றி எழுபது ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் தி பிஇ இங்கே எயிட் மல்டிபிளில் இருக்குது. And same time industry P பார்த்தீங்கன்னா இங்கே டுவெண்ட்டி ஒன் மல்டிபிளில் இருக்குது. இப்பயும் சொல்ல போச்சுன்னா ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒன் மோர் அட்வான்டேஜ் பாயிண்ட் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் தி ப்ரைஸ் இங்கே புக் வேல்யூ வந்து இங்கே டூ சிக்ஸ்டி எயிட் இருக்குது. ஏன்னா அதை விடையுமே இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து இன்னமுமே ஒன் செவன்ட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இன்னமுமே இந்த ஸ்டாக்கு அண்டர் வேல்யூவேஷனில் தான் இப்பயுமே பார்க்க முடியுது. நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஸ்டாக்குமே இப்போ ஃபைனான்ஸ் செக்டரில் தான் வருது. அதனால் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் ஆர்ஓஇ இங்கே பார்க்கணுன்னு, சாரி ஆர்ஓசிஇ இங்கே பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதேமாதிரி டெட் டு ஈக்விட்டியுமே இங்கே பார்க்கணுன்னு ஆல்மோஸ்ட் அவசியம் இல்லை. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம இங்கே ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தாக்கணும். இது வந்து இங்கே six point five five percent இருக்குது. சொல்கிற அளவுக்கு ரொம்ப அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு பிலோவாக தான் இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல் இங்கே சேட் சப்போர்ட் படி பார்த்தாலும் ஸ்டாக் தி ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு சம்வர் வந்து கரெக்ஷன் ஆகி ட்ரேட் ஆகுது. ஒரு நியர் அபவுட் வந்து எயிட்டி சிக்ஸ் பர்சன்ட் டவுனில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கே நம்ம மூவிங் ஆவரேஜ் வந்து இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து சேமாக நான் ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி சேம் வந்து இந்த ரேஞ்ச் பவுண்டில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்குமே இங்கே சேட்டில் நல்லா கிளியராக பார்க்கலாம். எப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து நியர்பை டவுன் ஆக ஸ்டார்ட் ஆச்சுன்னா, எப்போ நம்மளுக்கு கோவிட் பேண்டமிக் இங்கே ஸ்டார்ட் ஆச்சோ அப்போலேருந்து தான் இந்த ஸ்டாக்குமே விழுறதுக்கு வந்து இங்கே சம்வர் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் அப்போ விழுந்தது தான் இன்னமுமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கேருந்து மேலே போகவே இல்லை. இன்னமுமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே சம்வர் வந்து இங்கே டவுன்லேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கேன். இந்த கம்பெனி நேமுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே India Bulls Housing Finance Limited தான். இந்த ஸ்டாக்கு பற்றியுமே நான் ஆல்ரெடி டீட்டெயிலாகவே வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கேன். என்னோடய ஓல்டு வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து பிஸ்னஸ் என்ன பண்ணுறாங்கன்னு உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். கம்பெனி இங்கே சேல்ஸுமே லாஸ்ட் குவார்ட்டரில் வெறும் ஜஸ்ட் இங்கே டூ தௌசண்ட் க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதே வந்து மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் Two thousand two hundred crore இங்கே சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவுமே நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயம் தான். அதே போல் அதே போல் ஃபைனலாக நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இதுவுமே லாஸ்ட் மார்ச் குவார்ட்டரில் டூ சிக்ஸ்டி த்ரீ க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா நீங்கள் நல்லாவே பார்த்தா தெரியும், லாஸ்ட் ப்ரீவியஸ் குவார்ட்டர்ஸை விட இப்போ வந்திருக்கிற கரண்ட் குவார்ட்டருக்கு இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து ஆல் டைம் ஹையில் வந்திருக்கு. இதுவுமே ரொம்ப பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். இந்த ஸ்டாக்குமே இங்கே ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப அதிகமாக பார்க்க முடியுது. அதனால் கம்பெனி வந்து ப்ராஃபிட்டுமே வந்து இங்கே ரொம்ப அதிகமாக மேக் பண்ணிட்டு இருக்காங்க. சம்வர் வந்து ப்ராஃபிட் மார்ஜினுமே வந்து ஒரு எயிட்டிலேருந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட்குள்ளே தான் ஆன் அண்ட் ஆவரேஜ் இங்கே ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. இதுவுமே ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கு. ஸோ ஃபைனலாக பார்த்துச்சுன்னா குவார்டர்லி ரிசல்ட் நீங்கள் சொல்லவே தேவையில்லை, இதுவுமே நல்ல பெட்டராகவே தான் இங்கே சூப்பராக பார்க்க முடியுது. இங்கேயுமே ஸ்டாக்கில் இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்ட்ராங் ஹேண்ட் கிட்ட சாரி வீக் பிளேயர்ஸ் கிட்ட எவ்வளோ எவ்வளோ ஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ரீட்டைல் பப்ளிக் கிட்ட சம்வேர் வந்து செவன்ட்டி பர்சன்ட்க்கு மேலே இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. ஏன்னா அதே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் ஒரு சம்வேர் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட பார்க்க முடியுது. இதுதான் இந்த ஸ்டாக்லேயே ஒரு நெகட்டிவான ஒரு இம்பேக்டாக பார்க்க முடியுது. மற்றபடி இங்கே ஃபைனான்சஸ் எல்லாமே நல்ல பெட்டராக அதுவும் சூப்பராகவே தான் இருக்குது. இங்கே டெக்னிக்கல் இந்த சேட் பேட்டர்னுமே இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். அண்ட் இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இந்த சேட் பேட்டர்னுமே இங்கேயுமே ஒரு பெட்டரான ஒரு நல்ல ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ப்ரீவியஸ் டைம் இங்கே சேட் பேட்டர்ன் நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே வந்து ரேஞ்ச் பவுண்டில் இங்கே கீழே வந்தப்போ இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அண்ட் மேலே போய் அகைன் வந்து இங்கே ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது, டச் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் இப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து மேலே போகிறதுக்கு ட்ரை பண்ணுது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலுமே நம்ம பை பண்ணாலும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சின்ன ப்ராஃபிட் தான் பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுன்னா ஒரு சம்வேர் வந்து ஒரு ஃபோர் பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இந்த ஃபோர் பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்குறீங்களே இதுவுமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டைம்லாம் ஆகாது. இதுவுமே ரொம்ப சீக்கிரமாகவே வித்தின் வந்து ஒன் மந்த்க்குள்ளேயே ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா இரநூறுவா ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ கரண்ட்டாக வந்து ஒன் நைன்ட்டி சிக்ஸுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான அட்வான்டேஜ். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்ட்ரெஸ்டிக் வேல்யூக்கு நியரில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்ட்ரெஸ்டிக் வேல்யூ வந்து இங்கே ஒன் நைன்ட்டி ஃபைவ் பார்க்க முடியுது. ஏன்னா கரண்ட் ப்ரைஸ் வந்து ஒன் நைன்ட்டி சிக்ஸ் இருக்குது. இதுவுமே ரொம்ப சூப்பரான அட்வான்டேஜ். இந்த ஸ்டாக்குமே இப்போ அண்டர் வேல்யூவேஷன் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இங்கேருந்து நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்க இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்க ஸ்டாக் தான். அதனால் நம்ம ஆர்ஓசிஇ பார்க்க தேவையில்ல அண்ட் டெட் டு ஈக்விட்டியுமே இங்கே பார்க்க தேவையில்ல. ஆனால் same time R O E return on equity இங்கே லெவன் பர்சன்ட் இருக்குது. இதுவுமே ரொம்ப அதிகமான ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி தான். அதனால் நம்மளுடைய ஸ்டாக் டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. பிளட்ஜிங் இங்கே பர்சன்டேஜுமே ஆல்மோஸ்ட் இங்கே ஜீரோ தான் பார்க்க முடியுது. அதனால் கம்பெனி அவங்க கிட்ட இருக்கிற எந்த ஸ்டேக்ஸையுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்டேக்ஸை எதையுமே இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ். டெக்னிக்கல் இங்கே சேட் சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே சம்வேர் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் ப்ரைஸுமே ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் ஒரு செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்குமே சேமாக தான் வந்து டவுன் ஆயிருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து கோவிட் பேண்டமிக் அப்புறம் தான் இங்கேருந்து டவுன் ஆகிறதுக்கு ரொம்ப அதிகமாக ஸ்டார்ட்டே ஆச்சு. அண்ட் சேம் டைம் இதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இப்பயுமே ஒரு நியர் அபவுட் இங்கே சேட்டில் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, இந்த மூவிங் ஆவரேஜும் இங்கே மேலேருந்து கட் பண்ணிட்டு தான் இங்கே கீழே வந்து ட்ரேட் ஆகுது. And one more point important note பண்ணுங்கள், நம்மளுக்கு இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுமே பார்க்க முடியுது. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனையுமே ஸ்டாக் வந்து ஒரு நல்ல பெட்டராகவே இங்கே பிரேக் அவுட்டும் பண்ணியிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு பாசிட்டிவான க்ரீன் கேண்டல் இங்கே சிக்னலுமே இங்கே நல்ல பெட்டராகவே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான் இப்பயுமே ஸ்டாக்கை நம்ம பை பண்ணுறதுக்காக. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த கம்பெனி நேமுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே பந்தன் பேங்க் லிமிடெட் தான். இந்த பேங்க் இதை பற்றியுமே நான் ஆல்ரெடி ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ மேக் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதிக டீட்டெயில்ஸ் அங்கேருந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி இங்கே ரெவன்யூவை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் one thousand five hundred crore இங்கே ரெவன்யூ இருந்துச்சு. அது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ கரண்ட்டாக எயிட்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே ரெவன்யூ இருக்குது. இதுவுமே ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அது போக இங்கே நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே டூ செவன்ட்டி ஃபைவ் க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே சொல்லவே தேவையில்லை. இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டராகவே அதுவும் நல்ல பாசிட்டிவாக தான் இங்கே இருக்குது. இன்வெஸ்டர் இங்கே செக்ஷனில் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட வெறும் ஜஸ்ட் இங்கே ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதே வந்து ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து சம்வேர் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு மேலே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இங்கேயுமே ஸ்டேக்ஸ் பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே ரொம்ப சூப்பரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். டெக்னிக்கல் இங்கே சேட் சப்போர்ட்லையுமே இப்பயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இங்கே ட்ராயிங் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம பை பண்ணோம்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா சம்வேர் வந்து இங்கேயுமே நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லிச்சுன்னா ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதையுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ரெசிஸ்டன்ட்லேருந்து சப்போர்ட்டை இங்கே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுமே நல்ல பாசிட்டிவான க்ரீன் கேண்டலுமே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே டெஃபினட்டாக இன்னொரு நல்ல பாசிட்டிவான அட்வான்டேஜ். அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம பை பண்ணனாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க பார்க்க முடியும்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு சம்வேர் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இங்கே இருந்துமே ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பை பண்ணலாம். அண்ட் நம்ம சேல் பண்ண போகிற ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா டார்கெட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு எயிட்டீன்லேருந்து நைன்ட்டி பர்சன்டில் ஒரு சேஃப்டி ஆஃப் மார்ஜினில் சேல் பண்ணாலும் இதுவுமே நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸாக தான் இருக்கும். இந்த ரெண்டு ஸ்டாக்கையுமே நான் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு கண்ணை மூடிட்டு அப்படியே பை பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்குமே எல்லா எல்லா கனெக்டிவிட்டியுமே ப்ராப்பராக இருந்ததுன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட் வெறும் த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் ரொம்ப அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இரநூறுவா பட்ஜெட்குள்ளே இருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ பண்ணணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.